Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம்.
வணக்கம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கை முறைகேடு வழக்குல வந்து வக்கீல் சார்ஜா இருபத்தஞ்சு கோடி மாநில அரசு தரப்புல கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை? இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாவது மணீஷ் சிசோடியா, அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்கெல்லாம் கமிஷன் சம்பாதிக்கிறதுக்காக நடத்தப்பட்டது தான் அந்த மதுபான கொள்கை திருத்த முறைகேடு. ஏற்கனவே மதுபான கொள்கை இருக்கு, அது போயிட்டு தான் இருக்கு, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் இவங்க ஒரு திருத்தம் பண்ணுறாங்க. திருத்தம் எதுக்கு பண்ணுறாங்கன்னா துட்டு நிறைய வாங்குறதுக்காக. அப்படின்னா இது யாருக்காக அந்த திருத்தத்தை பண்ணாங்க? இவங்களுக்காக பண்ணாங்க. இவங்க கமிஷன் வாங்குறதுக்காக பண்ணாங்க. அங்கே டெல்லி அரசாங்கத்துக்கு ஒன்றும் பொருளாதார சிக்கல் வரல, பற்றாமை வரல, அப்படி ஒன்றும் இது கிடையாது அங்கே. ஆ இவங்க நிறைய சம்பாதிக்கணும். நிறைய சம்பாதிக்கணும்னா மதுபான வியாபாரிகள்ட்ட நிறைய காசு வாங்கணும்னா அப்படின்னா அவனுக்கு ஒரு ரிலாக்ஸ் கொடுக்கணும். நிறைய கடை வச்சுக்கலாம், சின்ன பசங்கக்கிட்டையும் விற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கூட கொண்டு வந்தாங்கல்ல, கல்யாண மண்டபத்துலலாம் சாராயம் விற்கலாம், பள்ளிக்கூடத்துலேயே விற்றுக்கலான்னு. அதாவது இந்த சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, அங்கெல்லாம் ஒரு பெரிய பீரோ வச்சு அதில் சாராயத்தெல்லாம் வச்சுருவோம், ஸ்டாலின் போட்ட பிளான்னு. அதை போய் பசங்கள்லாம் எடுத்து சாப்பிட்டு போட்டோம் சூப்பர் மார்க்கெட்டில். அதுபோல் கல்யாண வீட்லேயும் சப்ளை பண்ணிக்கலாம். கல்யாண வீட்டில் நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்களே இந்த டாஸ்மார்க் கடையிலேருந்து கொண்டு வந்து இறக்கிடுவோம் அப்படின்னு எல்லாம் சட்டம் போட்டார் மு க ஸ்டாலின். அப்புறமா அந்த சட்டம் நிறைவேற்ற முடியலை, அது எதிர்ப்பு நிறைய வந்துடுச்சு, அதனால அமைக்க வச்சுட்டு இருக்காரு. இப்போ எதிர்ப்பு வரலன்னு வச்சுக்கிடுங்க, நம்மளை மாதிரி ஆளுங்க சொல்லலைன்னு வச்சுக்கிடுங்க, எல்லாம் திமுக கவர்மெண்ட்டு கல்யாண வீட்டுக்கு சாராயம் சப்ளை பண்ணும். புரியுதா? எல்லாம் ஹோல்சேல்ஸ் மார்க்கெட்லேயும் சாராயம் கொண்டு அடுக்கி வச்சுட்டே இருப்பாங்க. எடுக்க எடுக்க மீண்டும் மீண்டும் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. யார் வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். அப்படி சிலர் கூச்சப்படுவாங்கல்ல, கூச்சப்படாதுங்க, வந்து எடுத்துகிட்டு போங்க, சாப்பிடுங்க. இப்படி தான் திமுக திட்டம் போட்டது. திமுகவினுடைய எண்ணம் அதுதான். அதே மாதிரி சாராயத்தை ரொம்ப தடையே இல்லாமல் விற்பனை பண்ணுற மாதிரி ஒரு பாலிசு திருத்தம் பண்ணாங்க. எதுக்கு திருத்தம் பண்ணாங்கன்னா சம்பாதிக்கிறதுக்கு.
இவங்க நிறைய சம்பாதிக்கிறதுக்கு அது கண்டுபிடிச்சிட்டாங்க. வழக்கு வழக்கு போட்டது யார்? காங்கிரஸ்காரன் தான். பிஜேபிக்காரன் கேஸ் போடல, கேஸ் போட்டது காங்கிரஸ்காரன் தான். காங்கிரஸ்காரன் தான் கேஸ் போட்டான், பிஜேபிக்காரன் கேஸ் போடல. டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் நபர் தான் கேஸ் போட்டார், அந்த கேஸு தான். அப்போது இவங்க சம்பாதிக்கிறதுக்கு செஞ்சாங்க, கேஸ் வந்துடுச்சு. அப்போ அதுக்கு யார் ஃபீஸ் கொடுக்கணும்? இவன் தானே கொடுக்கணும். ஆனால் இவங்க கொடுக்கலையா, கவர்மெண்ட்டு கொடுக்குதான், டெல்லி கவர்மெண்ட்டு. இருபத்தஞ்சு கோடி. யார் அந்த பீஸை வாங்குறது? பதினெட்டு கோடி பீஸ் வாங்கியிருக்கிறாரு அபிஷேக் சிங்விங்கிற காங்கிரஸ் மூத்த தலைவர், அவர் வக்கீல். காங்கிரஸ்காரன் கேஸ் போட்டான், வக்கீல் யார்? காங்கிரஸ்காரன் தான். இதுதான் காங்கிரஸ். திமுககாரன் நீட்டு வேண்டாங்கிறான். ஏ நீட்டு வேணும், நீட்டை தடை செய்ய முடியாதுன்னுக்கிட்டு வக்கீல் ஆஜராகிறது யாரு? நளினி சிதம்பரம், காங்கிரஸ்காரங்க. காங்கிரஸ்காரன் தான் கேஸ் போட்டது கெஜ்ரிவால் மேலே. அந்த கேஸுக்கு கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக வாதாடுறது காங்கிரஸ்காரன் அபிஷேக் சிங்வி. அவர் பதினெட்டு கோடியை வாங்கியிருக்கார். பதினெட்டு கோடி வக்கீலுக்கு நாலு நாள் கேரிங் போகிறதுக்கு. போய் எப்போ ஒரு நாளைக்கு போய் வாதம் பண்ணுறதுக்கு எத்தனை கோடி? மூணு கோடியா அஞ்சு கோடியா என்ன? அதே வழக்கே ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் இருக்கும். கொஞ்ச நாள் தான் நடந்திருக்கு. அதுக்குள்ளாடி இருபத்தஞ்சி கோடியே இருபத்தஞ்சி லட்சம் அப்படின்னுக்கிட்டு கணக்கு எழுதுறாங்களாம் அவங்க மாநில அரசில். எல்லாம் மக்கள் நீங்கள் தான் கட்டணுங்கிறாங்களாம். அப்போ டெல்லியில் இருக்கவங்கெல்லாம் கேட்குறாங்க, நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு திருத்தம் பண்ணீங்க மது கொள்கையில், இப்போ வழக்கு வந்துடுச்சு, அப்போ செலவை நீங்கள் பண்ணணுமா வரி பணத்தில் பண்ணணுமா? அது ஒரு கேள்வி இருக்கு இப்போ அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. நீ சம்பாதிக்கிறதுக்கு மது கொள்கையை திருத்தின, இப்போ அது வழக்காயிடுச்சு அப்படின்னா வரி பணத்தில் ஃபீஸ் கட்டணுமா? அதுவும் இருபத்தஞ்சு கோடியா அப்படின்னு நடக்குது.
சார், அதே மாதிரி மேற்கு வங்கத்துல வந்து முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருக்காங்க சார். இதை உங்களுடைய பார்வை என்ன?
அம்பேத்கர் வந்து மத ரீதியான இடஒதுக்கீடு கூடாது. இடஒதுக்கீடு வந்து அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கு. அது யாருக்கு பண்ணலாம்? அதாவது நலிந்த, பாதிக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சில வகுப்பினருக்கு, வகுப்புன்னா ஜாதி, சில ஜாதியினருக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம். அதான் நம்ம எஸ்சி எஸ்டி ஓபிசி அப்படின்னுட்டு நம்ம சொல்கிறோம், வகைப்படுத்தி இருக்கோம். சில ஜாதியினருக்கு இடஒதுக்கீடு, அதாவது வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு அப்படி வழங்கிக்கலாம் கொஞ்ச நாளைக்கு அவங்க முன்னேறுற வரைக்கும் அப்படின்னுட்டு அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்குது. அப்போது மதவாதியாக இட ஒதுக்கீடு வழங்கலாமா, இந்த மதத்துக்கு வழங்கலாமா, அந்த மதத்துக்கு வழங்கலாமா அப்படின்னுக்கிட்டு அங்கே பேச்சு வந்துடுச்சு.
எங்கள் அந்த சட்டம் பற்றி நிர்ணய குழு அதில் டிஸ்கஷன் பண்ணும்போது, அந்த கலந்துரையாடல் பண்ணும்போது இந்த பேச்சு வந்தது. அப்போது ம சட்ட மேதை அம்பேத்கர் அவர்களும் மற்றவங்களும் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு எப்போவுமே வழங்கக்கூடாது. வழங்க ஏன்னா இந்து மதம் தான் இருக்குதுங்க. அப்போ இந்துக்களுக்கு ஏதோ இடஒதுக்கீடுனா அப்போ எல்லாருக்கும் தான் இடஒதுக்கீடு ஆகிடும். அதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தானே இடஒதுக்கீடு பண்ண முடியும். அப்போ இந்துவிலேருந்து மாறி போனவனுக்கு ஏதோ மாறி போனவனுக்கு ஏன் இடஒதுக்கீடு வழங்கணும்? அவன் ஏன் மாறி போகிறான்? மாறி போகிறான்னாலே ஏதாவது ஒரு நன்மை கருதி தானே போவான். அங்கே ஒரு கௌரவம் இருக்குன்னு தானே போகிறான். அப்புறமா அவனுக்கு அது தேவைப்படாது இல்லையா? அதனால் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது. இடஒதுக்கீடு ஜாதி அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னுக்கிட்டு அம்பேத்கர் ரொம்ப இதுவாக பேசினார். அது சட்டத்தில், அரசியலமைப்பு சட்டத்தில் அது சேர்க்கப்பட்டது. மத அடிப்படையில் கூடாது, இந்த மாதிரி அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கலாம் அப்படின்னுட்டு சொன்னாங்க. அவங்க சொன்னதின்படி இடஒதுக்கீடு இப்போ வழங்கப்பட்டு வருகிறது வருகிறது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மம்தா பானர்ஜியும் மு க ஸ்டாலினும் அந்த முலாயம் சிங் யாதவனுடைய பையன் அந்த சமாஜ்வாடி, மத்திய பிரதேசம், உத்தரப்பிர உத்தரப்பிரதேசம், ஆமாம், அவங்க இவங்க எல்லா, அதை போல் லாலுக மகன், இந்த மாதிரி எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த முஸ்லீம் நாடாக இந்தியாவை மாற்றுறது எப்படி அப்படின்னுக்கிட்டு முஸ்லீம்களோட சேர்ந்து திட்டம் போடுறாங்க. தேசத்தினுடைய பிரிவினையின் போது முஸ்லீம்களெல்லாம் பாகிஸ்தானுக்கு போயிட்டாங்க, இந்துக்களெல்லாம் இங்கே இருங்க, முஸ்லீம்கள்லாம் அங்கே போகும். சில முஸ்லீம்கள் அங்கே போக விரும்பலை, இங்கேயே இருந்துட்டாங்க. சரி, போக விரும்பலை, அவங்க இங்கே இருக்காங்க, சரி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுபோல் அங்கேயும் சில இந்துக்கள் இருந்தாங்க. அங்கேயும் ஒரு இருபது சதமானம் இந்துக்கள் இருந்தாங்க. இப்போ ரெண்டு சதமானம் தான் இருக்கான். இங்கே ஒரு ரெண்டு சதமானம் இந்துக்கள் இருந்தாங்க. ஏன்னா முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேணும்னு தானே அவங்க பிரிஞ்சு போனது. ரெண்டு சதமானம் இருந்தாங்க. இப்போ அது இருபது சதமானத்துக்கு மேலே கூடியிருக்கு. சில அரபு நாடுகளில் இருக்கிறவங்க, அந்த தாலிபான் போன்ற நாடு அமைப்பு அமைப்பினர், ஆப்கானிஸ்தானில் இருக்கிறவங்க, துபாயில் இருக்கிறவங்க, அங்கே சவுதி அரேபியாவில் இருக்கவங்க, ஈரானில் இருக்கவங்க, ஈராக்கில் அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிங்க, அவங்கெல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களோட பேசுகிறாங்க. பேசி இந்த இந்தியாவை மேலும் உடைச்சி இங்கே ஒரு ஆக்கணும், ஒரு இஸ்லாமிய நாட்டை உருவாக்கணும், அல்லது மொத்த இந்தியாவையே முஸ்லீம் நாடாக ஆக்கிடணும்.
அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு திட்டம் போடுறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, குடும்ப கட்டுப்பாடை ஒத்துக்கிறது இல்லை, நிறைய பிள்ளைங்க பெற்றுக்கிறது, அதனால் எண்ணிக்கையை கூட்டிக்கிறது, நிறைய நிறைய அதிகமான மனைவிமாரை வச்சுக்கிறது, அதனால் எண்ணிக்கையை கூட்டிக்கிறது. வெளிநாட்டில் இருந்து வர்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இந்திரா காந்தி சொன்னாங்க, ரெண்டு கோடி பேர் முஸ்லீம்கள் வெளிநாட்டில் இருந்து வங்காள தேசத்தில் இருந்து மேற்கு வங்கத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. மேற்கு வங்கத்துக்கு வந்தது மட்டும் ரெண்டு கோடி இந்திரா காந்தி அப்போவே சொன்னாங்க. இப்போ ஒரு பத்து பதினஞ்சு கோடி இருக்கும் இல்லீகல். கோயம்புத்தூர்லேயும் இருக்கான், திருப்பூரில் இருக்கான், சென்னையில் இருக்கான், வெளிநாட்டிலேருந்து ஊடுருவி வந்தவன் இல்லீகல். அப்போ அப்படி இல்லீகலாக வந்தவங்க எல்லாருமா சேர்ந்து மொத்தத்தில் இந்தியாவை முஸ்லீம் நாடாக மாற்றணும் அப்படின்னு ஒரு திட்டம். அந்த திட்டத்துக்கு நம்ம அரசியல்வாதிகளை அவங்க கூட்டணியில் சேர்த்துக்கிறாங்க. அது திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜியை சேர்த்துக்கிறாங்க, நம்ம ஸ்டாலினை சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ மதம் மாறி இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும், அங்கீகாரம் கொடுக்கணும். அப்போ தான் அவங்க பல்கி பெருக முடியும், அரசாங்கத்துக்கு உள்ளாடி வர முடியும். அரசாங்கத்துக்கு உள்ளாடி ஒரு தாசில்தார் ஆகிட்டாங்கன்னா, ஒரு கலெக்டர் ஆகிட்டாங்கன்னா, ஒரு கவர்னர் ஆகிட்டாங்கன்னா அவங்களே வாங்கிடணும் நிறைய. அப்படி நம்ம கொண்டு வந்தால் தான் அப்புறம் எல்லாரையும் மிரட்டி முஸ்லீம் நாடாக அறிவிச்சிடலாம் அப்படின்னு ஒரு திட்டம் போடுறாங்க. திட்டம் போட்டு இடஒதுக்கீடு அம்பேத்கருக்கு எதிராக இடஒதுக்கீட்டில் முஸ்லீம்களுக்கு வேணும் அப்படின்னுக்கிட்டு மம்தா பானர்ஜி நாற்பத்தி ரெண்டு ஜாதி முஸ்லீம்களுக்கே உரிய லப்ப அப்படின்னுட்டு ஏதோ ஜாதிகள்லாம் இருக்குது முஸ்லீமில், பல ஜாதி இருக்குது. அந்த முஸ்லீம்களுக்கே உரிய அந்த நாற்பத்தி ஒரு ஜாதி முஸ்லீம் ஜாதி, ஒன்று ஒன்று வேறு ஏதோ ஒன்று, ஒரு நாற்பத்தி ரெண்டு வகை. இந்த நாற்பத்தி ரெண்டு ஜாதிக்கும் ஓபிசிக்கு ஒரு எண்ணிக்கை அங்கே இருக்குது, ஒதுக்கீடு இருக்குது. அந்த இடத்துல இந்த நாற்பத்தோரு முஸ்லீம்களை கொண்டு மம்தா இணைக்குது. இணைச்சா என்ன ஆகும்னா அவனுக்கு கிடைக்காது, இவங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம நாலு பேருக்கு பார்சல் வந்திருக்கு சாப்பிட்றதுக்கு போதிய அளவுக்கு, ஆளுக்கு ரெண்டு இட்லி இருக்குது. இன்னும் ஒரு பத்து பேரை அதை தான் சாப்பிட்ணுன்னு சொன்னால் எனக்கு கிடைக்காது, உங்களுக்கு கிடைக்காது, எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும். அப்படி அந்த ஓபிசியினுடைய அந்த ஒதுக்கீடை எடுக்கிற மாதிரி, பறிக்கிற மாதிரி முஸ்லீம்களுடைய ஒதுக்கீடுக்கு அந்த அம்மா சட்டம் போட்டாங்க.
சட்டம் போட்டால் அந்த சட்டத்துக்கு எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு, வழக்கில் முடிவு வந்துடுச்சு. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் முடிவு வந்திருக்கு. என்ன முடிவு வந்துடுச்சுன்னா, அது குற்றம், அது தப்பு, செல்லாது அந்த சட்டம் அப்படின்னு வந்துடுச்சு. இதே மாதிரி சட்டத்தை ஆந்திராவிலையும் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ்காரங்க. அதே மாதிரி சட்டத்தை கர்நாடகாவில் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ்காரங்க. அப்போ காங்கிரஸினுடைய புத்தி என்ன இருக்குன்னா, முஸ்லீம் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, இஸ்லாமிய நாடு அப்படின்னு இந்தியாவை மாற்றணும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸினுடைய திட்டம். அந்த திட்டத்தினுடைய ஒரு அங்கம்தான் மம்தா பானர்ஜி பண்ண அந்த நாற்பத்தி ஒரு இஸ்லாமிய ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்குறது. அதை நீதிமன்றம் மறுத்துச்சு. ஏற்கனவே ஆந்திராவில் நீதிமன்றம் மறுத்துச்சு. அதே மாதிரி வங்காள மேற்கு வங்கத்தில் நீதிமன்றம் மறுத்திருக்கு. அப்போ சட்டம் அப்படி இருக்குது. அரசியலமைப்பு சட்டம் எப்படி இருக்கோ அதன்படி தான் இன்னொரு சட்டத்தை ஒரு மாநிலம் நிறைவேற்ற முடியும். நம்ம மாநில அரசு மாநில அரசுன்னு சொல்கிறோம், அந்த அந்த பதமே தவறு. அது இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர்னு சொல்கிறோம். அவர் ஒரு மாவட்டத்துக்கு ஆட்சித்தலைவர். அந்த மாவட்டத்தில் அவரே சட்டம் போட்டுக்குவாரா? போட முடியாது. சட்டம் போடலாம், அவர் ஒரு சட்டம் போடுவார், திருவிழா சனிக்கிழமை விடுமுறை அப்படின்னு சொல்லுவார். அவர் ஒரு சட்டம் போட்டாருன்னா அது வந்து அந்த மத்திய சட்டத்துக்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும். இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு சட்டம் போட்டாருன்னா மாநில சட்டத்துக்கு உட்பட்டதாக இருக்கும். மாநிலம் ஒரு சட்டம் போட்டுச்சுன்னா அது மத்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும். அப்போ சட்டங்கிறது மத்திய அரசியலமைப்பு சட்டம் தான். அரசியலமைப்பு சட்டத்தில் மத ரீதியாக ஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது. அப்போ முஸ்லீம்களுக்கு ஒதுக்கீடு கொடுத்தா அப்போ இந்துக்களுக்கு ஒதுக்கீடு கொடுக்காண்டாமா? ஜாதி ரீதியாக தான் ஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்ட ஜாதியினருக்கு தான் ஒதுக்கீடு. அதன் அடிப்படையில் அந்த சட்டம் செல்லாது. அப்படி ஆயிருக்கு. ஏற்கனவே ஆந்திராவில் செல்லாது. இதுதான் பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் பரப்புரையிலெல்லாம் உரையாற்றிட்டு வர்றாரு. பரப்புரைகளெல்லாம் சொல்லியிருக்கிறார், கண்டித்து சொல்லியிருக்கிறார். சரி, அடியன் என்ன சொல்கிறேன்னா, இந்த தேசத்தை இஸ்லாமிய நாடாக அறிவிக்கிறதுக்காக சில இஸ்லாமிய பயங்கரவாதிகளோடு கூட்டணி அமைத்து கொண்டு திமுகவும் காங்கிரசும் செயல்படுகிறதுங்கிறது அடியனுடைய கருத்து.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.